இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த வாரம் சிறகடிக்க ஆசை எபிசோட பார்த்த ரசிகர்கள் மனசுல என்ன இருந்ததோ அதை அப்படியே நடிச்சு காட்டி மனசுல இருந்த பாரத்தையே இறக்கி வச்சுட்டாங்க சல்மா அருணோட குடும்பத்தினர். ரோகிணி மேல அவ்வளவு வெறி, கொஞ்ச நஞ்ச ஆட்டம் இல்ல, பணக்கார திமிரு, முத்து மீனா மேல அவ்வளவு பொறாமை, வன்மம். கடைசியில கன்னத்துல ஓங்கி மீனா கொடுத்த அடியில ஆடி போனாங்க ரோகிணி. காலில் விழுந்து கெஞ்சினாங்க. பூக்காரி அப்படின்னு பல முறை மீனாவை கேவலமா பேசின அதே ரோகிணி தான் மீனா காலில் விழுந்து வாழ்க்கை பிச்சை கேட்டாங்க. ரோகிணி மாட்ட போகும் தருணத்துக்காக தான் ஒட்டுமொத்த ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வும் கடந்த வாரம் எபிசோட்ல நடந்துடுச்சு. ரோகிணி பத்தின எல்லா உண்மையும் மீனாவுக்கு தெரிய வந்துருச்சு. ரசிகர்கள் செம ஹாப்பி. ஆனா மனோஜ் விஜயாவுக்கு இன்னும் விஷயம் தெரியாது. அதுவும் கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். இப்படி இருக்கும் பொழுது ரோகிணி மாட்டின தருணத்தை ரோகிணியா நடிக்கிற நடிகை சல்மா அருணோட குடும்பமும் கொண்டாடி இருக்காங்க. டிராகன் படத்துல இடம்பெற்ற மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர் பாடலை போட்டு சல்மாவோட மகன் ஆரவும் கணவர் அருணும் சல்மாவை வெறுப்பேத்துறாங்க. ஆரவ் டிவி முன்னாடி டான்ஸ் ஆட கடுப்புல இருந்த சல்மா கடைசியில மகன் கூட சேர்ந்து அவங்களும் ஜாலியா ஆடியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ இணையதளத்துல செம்ம வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.